வணக்கம், welcome to Thanjavur Samayal. நண்டு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதை செய்கிறதுக்கு நாலு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய். கடலெண்ணெய் நான் வீட்டில் அரைச்சி தான் பயன்படுத்துகிறேன். இந்த மாதிரி மிஷின் வாங்கிட்டு வீட்டில் அரைக்கலாம். வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் நல்லா பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை, வெங்காயம் முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இதை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இது கூட மூணு பச்சை மிளகாய் சேர்த்து இதையும் கொஞ்சம் வதக்கிக்கலாம். மூணு தக்காளி, இது வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டு மூடி வச்சு வதக்கிக்கலாம். மூடி வச்சு வதக்குனா இதில் இருக்க தண்ணி குறையாமல் வதங்கிடும். இந்த அளவுக்கு வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் இதை கலந்து விட்டு இது கூட நம்ம கழுவி வச்சுருக்க நண்டை இதோடு சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த நண்டு வதக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இந்த மாதிரி உடச்சிக்கணும். கொஞ்சம் கல் வச்சு பூண்டி அடிக்கிற கல்லில் வச்சு தட்டினிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். உடஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வதக்குனிங்கன்னா காரம் உப்பு இதெல்லாம் உள்ளே போய் சார்ந்து சாப்பிடும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நீங்கள் உடைக்காமல் அப்படியே போட்டிங்கன்னா குழம்பு உப்பு காரம் அதில் சாராது, சாப்பிடும்போது அதை கடிக்கவும் முடியாது. இது கொஞ்சம் அழுத்தமாக இருக்கும் இந்த நண்டு. பெரிய கால்களை மட்டும் உடச்சிட்டு போட்டால் போதும், சின்ன கால்லாம் அப்படியே போட்டுக்கலாம். இப்போ மசாலா அரைக்கிறதுக்கு ஒரு மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். இது வறுக்கிறதுக்கும் குழம்புக்கும் சேர்த்து தேங்காய், ஒன்றரை டீஸ்பூன் சீரகம், ஒன்றரை டீஸ்பூன் மிளகு சேர்த்து இதை தண்ணி இல்லாமல் துருவி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இது இருக்கட்டும். இப்போது நண்டு நல்லா வதங்கி கலர் மாறிடுச்சு. இந்த அளவுக்கு கலர் மாறினதுக்கப்புறம் இதில் மசாலா சேர்க்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து இதை நல்லா கலந்துக்கலாம். வதக்க தேவையில்லை, சும்மா நல்லா கலந்துக்கிட்டிங்கன்னா போதும். கலந்து விட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்க்கலாம். இப்போ நான் இது கூட சுடு தண்ணி சேர்க்குறேன். சுடு தண்ணி சேர்த்திங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் வேகும். பச்சை தண்ணி நம்ம சூடானதுக்கப்புறம் பச்சை தண்ணி ஊற்றுனிங்கன்னா ரொம்ப நேரம் ஆகும் வேகிறதுக்கு. இந்த மாதிரி வதக்கின நண்டுக்கு சுடுதண்ணி ஊற்றுனிங்கன்னா சீக்கிரம் வேகும். நான் இப்போ சுடுதண்ணி தான் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டு கொதிக்க வச்சுக்கலாம். மசாலா சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டு இதை நல்லா கொதிக்க வச்சுக்கணும். கொதிக்கும் போதே நண்டு நல்லா வெந்துடும்.
கொதித்து இது மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். வந்ததுக்கப்புறம் இப்போ தேங்காய் சேர்த்து கலந்து விட்டு மறுபடியும் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். தேங்காய் சேர்த்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு உப்பு காரம் சரியாக இருக்கான்னு செக் பண்ண முடியும். தேங்காயில் மிளகு சேர்த்துருக்கோம். மிளகு நல்லா வெந்ததுக்கு அப்புறம் தான் காரம் வரும். கொதிச்சதுக்கப்புறம் உப்பு காரம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். இதில் புளி சேர்க்காம தக்காளி மட்டும்தான் சேர்த்து வச்சுருக்கேன். புளி சேர்த்தா வேறு டேஸ்ட்டு வரும், புளி சேர்க்கலைன்னா வேறு டேஸ்ட்டு வரும். இது புளி சேர்க்காம நீங்கள் வச்சு பாருங்கள், இந்த டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதை தாளிக்கலாம். தாளிக்கிறதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் கருவடம் சேர்த்து இது நல்லா எண்ணெயில் பொரியணும். கருவடம் சேர்க்கும்போது அனலை குறைச்சிட்டு சேர்க்கணும். ஏன்னா வெங்காயம் நல்லா காஞ்சு போயிருக்கும். அனல் அதிகமாக வச்சிங்கன்னா டக்குன்னு கருகிடும். உள்ளே இருக்க கடுகு வெந்தயம்லாம் பொரியாமல் இருக்கும். அனலை குறைச்சி வச்சு கடுகு வெந்தயம் பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்து இதை குழம்புல சேர்த்துடலாம். கருவடம் சேர்த்து தாளிக்க பிடிக்காதவங்க தாளிக்காமையும் வைக்கலாம். முன்னாடியே வெந்தயம் போட்டு தாளிச்சிருக்கோம். புளி சேர்த்து குழம்பு வைக்கணுன்னாலும் வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thanjavur Samayalukku சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.